அவர் காலையில் மூன்றையிலேருந்து நாலுக்குள்ளே எழுந்துவார்.
எப்படி
எழுந்துட்டு என்ன பண்ணுவார், எங்களையும் எழுப்பி விட்ருவார். எங்களையும் எழுப்பி விட்டுட்டு, டேய் சொம்பு எடுத்துன்னு வாடா அப்படின்னாரு. ஒரு சொம்பு எடுத்துன்னு கூடவே போனோம். கூடவே போனால் அவர் ஒரு டீ சாப்பிடுவார். அங்கே இவரு இவருக்குன்னே ஒரு கூட்டம் உக்காந்துக்கும். காலங்காத்தால ஒரு நாலு மணிக்கெல்லாம் வருவார். வந்தால் நம்ம எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு. அப்போ வரவங்க எல்லாரும் இவருக்காக உக்காந்துப்பாங்க. இவர் போனவொடனே பண்ணுவார், இவர் ஒரு டீ சாப்பிட்டு யார் யார் வராங்களோ எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுப்பாரு. இதுக்கே போது விடிஞ்சிடும், ஆறு மணி ஆகிடும். எப்போ நாலு மணிக்கு போனவங்க ஆறு மணிக்கு தான் ரிட்டர்னு. வரும்போது தான் எங்களுக்கு டீ வரும். டீயில் ரஸ்கோ ஒரு புறையோ அப்போ அதான் கிடைக்கும். பட்டர் பிஸ்கட்லாம் பெரிய பணக்காரங்க சாப்பிட்ற பொருள் இதெல்லாம். அப்போ புறை ரஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் கிடைக்கும். இந்த மாதிரி தான் சாமி காலையில் தொடங்குவாங்க. நாலு மணிக்கு எழுந்தாருன்னா அதோட நைட்டு தான் அவர் தூங்குறது. இந்த ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவார், கடகடன்னு குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் கம்பல்சரி படிப்பார். அது வெயிலா மழையா டைம் ஆயிடுச்சா அதை பற்றிலாம் கவலை கிடையாது. ஏன்னா எந்நேரம் போனாலும் இவரை சேர்த்துப்பாங்க உள்ள. ஏன் காடு அடிக்கலையே டைமுக்கு வரலையேன்னு கேட்கறதுக்கு அங்கே ஆள் கிடையாது. இவர் இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தது. அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக படிச்சுட்டு அப்புறம் தான் அவர் வீட்டை விட்டே வெளியே போவார். இது அவரோட ருட்டீனான லைஃப். அதுதான் சொல்கிறேன், ஒரு விஷயம் புரிஞ்சால் அதில் முழுமையாக இருக்கணும். முதல்ல ஆரம்பத்தில் பக்தின்னா ம பிள்ளைங்களுக்கு தெரியணும். அதனால் எங்களுக்கு மாலை போடுவார். மாலை போட்டு வருஷா வருஷம் ஜனவரி நாலாம் தேதி திருச்செந்தூர் கோயிலில் நாங்கள் இருப்போம். இது வருஷா வருஷம் நடக்கும். இந்த மாலை போடுறதோடு மட்டும் நிற்கல, அழகும் குத்துவார். நாக்கில் வேல் குத்திக்கிட்டே போவோம், பம்பை உடுக்க அடிச்சுக்கினே போவோம். போய் எது வரைக்கும்னா திருச்செந்தூர் வரைக்கும் போக மாட்டோம். அங்கே இருந்து ஒரு கிலோமீட்டரில் இன்னொரு கோயில் அம்மன் கோயில் இருக்குது. இங்கே வீட்டில் குத்துனவங்க அம்மன் கோயிலாண்ட போய் அதை விபூதி வச்சு அந்த அழகை எடுத்துருவாங்க. இவ்வளோ முதல்ல பக்தி தெரியணும் பிள்ளைங்களுக்கு. ஆனால் இது தெரியணும்னு அவர் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. போகிற போக்கில் எல்லாத்தையும் விதைச்சினே இருக்கிறான். இதெல்லாம் ஒரு நாளைக்கு அறுவடை ஆகும். அவரோட முடிவாக தெரிஞ்சு தான் தான் வாழ்க்கை எப்படி போகும், எங்கே போய் முடியும்னு அவரோட பிளானிங்கில் தான் இந்த வாழ்க்கையே நடந்தது. இதை இன்னொருத்தர் அவருக்கு டைவர்ஷனே கொடுக்கல. அவர் போன பாதையில் அவர் மட்டுமே முடிவு பண்ணார். யாரும் பொண்டாட்டிக்கும் அதுக்கு முடிவு பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணல, பிள்ளைங்களுக்கும் முடிவெடுக்க அதிகாரத்தை கொடுக்கல. இந்த நாள் வரைக்கும் அவர் சொன்னதை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்க ஒரு அடிமை கூட்டம். அப்படி தான் எல்லாரும் இருக்கணும். ஆனால் குடும்பம் அப்படி இருக்காது.
அப்படி இருக்கா?
ஆனால் அதை தான் சொல்கிறது, முடிவில் தெளிவாக இருங்க.
புரியுதுங்களா? நல்லா இருக்கும்போது தைரியமாக சொல்லுவாங்க, எல்லா வசதி வாய்ப்பு இருக்குது, எப்போ போனாலும் அவங்க தைரியமாக தைரியத்தை இழக்கவே மாட்டாங்க, கான்ஃபிடெண்ட்டாக பேசுவாங்க. ஆனால் அதுதான் அப்பப்போ சொல்கிறது, உன்னை சோதித்து பார்க்க ஒரு காலம் வரும். அந்த மாதிரி ஐயாவை சோதித்து பார்க்கவும் ஒரு காலம் வந்தது. அது எந்த காலம்னா, நாங்கள் எல்லாம் ஒரு ஓலை வீட்டில் இருந்தோம். ஓலை வீட்டில் இருந்தோம், லைனாக வீடுங்க, மூணு லேயராக இருக்கும். ஒரு ஒரு லைன்லேயும் அஞ்சு அஞ்சு வீடு. அன்றைக்கி சனிக்கிழமை, அப்போல்லாம் சனிக்கிழமை ரேஷனில் கிருஷ்ணாயில் அரிசி பாமாயில் எல்லாம் போடுவாங்க. இப்போ எப்படின்னு தெரியல, அன்றைக்கி ஊற்றுவாங்க. எல்லார் வீட்லேயும் அஞ்சு அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு கிருஷ்ணாயில் இருக்குது, மண்ணெண்ணையும் இருக்குது. எல்லாரும் வாங்கி வச்சிட்டாங்க. கரெக்டாக எல்லாரும் வாங்கி வச்சதுக்கப்புறம் ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு வீடெல்லாம் எரியுது. வீடெல்லாம் எரியுது. நான் என் பெரியப்பா வீட்டில் மகாபாரதம் பார்த்துன்னு வரோம். மகாபாரதம் அப்போ அப்போ தான் போவோம், வேறு எதுவும் ப்ரோக்ராம்லாம் கிடையாது அப்போ அந்த டைம்லலாம். மகாபாரதம் பாட்டு கதவு தட்டுறாங்க வேகமாக, வீடெல்லாம் எரியுது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. வெளியே வந்து பார்த்தா வீடெல்லாம் எரிஞ்சு கிடக்குது. உள்ளே போய் நெருங்கவே முடியல. ஏன்னா வீடு மட்டும் எரியல, ஒரு ஒரு வீட்லேயும் அஞ்சு லிட்டரு பத்து லிட்டரு மண்ணெண்ணெய் இருக்குது. அது ஃபயர் ஆனோடனே வெடிக்குது. வெடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பொருளை கூட யாரும் கிட்ட போய் எடுக்க முடியல. ஆனால் அவ்வளோ தீச்சரியமாக இருக்குது. நான் ஒரே ஒரு சார்ஜ் மட்டும் தான் போட்டிருந்தேன், மேலே துணி கூட இல்லை. அப்போ போய் முடியுமான்னு பார்த்தா அது வாய்ப்பே இல்லை, எல்லாம் எரிஞ்சு சாம்பலாச்சு. நாங்களாம் என்ன பண்ணோம், கண்ணை கசக்கி நின்றுனுக்குறோம். எங்கள் அம்மா நான் எல்லோரும் நின்றுனுக்குறோம். இவர் வராரு. அப்போ தான் பன்னெண்டு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு சைக்கிளில் வராரு. சைக்கிளில் வராரு. வந்து என்ன பண்ணார், வரும்போதே சொல்லிட்டாங்க, அண்ணா இந்த மாதிரி வீடெல்லாம் எரிஞ்சு போச்சுண்ணா அப்படின்னாரு. அப்போ நீ தானே வைக்கல. கரெக்டாக வராரு. வந்தார், பார்த்தாரு, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சார். சரி ஒன்றும் சரி ஒன்றுமே தேராது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஷோகேஸ் கண்ணாடிலாம் இருக்கும். அந்த கண்ணாடிலாம் உருகி இந்த எம்ஜிஆர் கத்தி சண்டை போட மாட்டார், அந்த மாதிரி கத்தி மாதிரி நீட் நீட்டாக போயிடுது. அப்போ எவ்வளோ மெல்ட்டாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஓழி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனு, அக்காவுக்கு வயசுக்கு வந்த ஃபங்க்ஷன் வைக்கிறோம். அதுக்கு தேவையான மளிகை சாமான்லேருந்து எல்லாம் வீட்டில் இருக்குது. அந்த சத்திரத்துக்கு கொடுக்க வேண்டிய காசு, மற்ற மற்றவங்களுக்கெல்லாம் செலவு பண்ண வேண்டிய காசெல்லாம் வீட்டில் தான் இருக்குது. எல்லாம் கறி கட்டியாக போச்சு. ஒன்றே இல்லை, போட்டுக்க துணி இல்லாமல் நிற்கிறோம். ஆனால் அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே ஒன்று தான் சொன்னார், வா முதல்ல சாப்பிடலாம். யாருக்கு வரும்? வீடு எரிஞ்சு போய்க்குது, அதை பார்த்தா எந்த வேதனையுமே இல்லை. பார்த்தாரு, ஓகே முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது, புதுசாலாம் வர வைக்க முடியாது, முடிஞ்சது முடிஞ்சதாகட்டும். எப்படியும் மணி பன்னெண்டாகி போச்சா, பசி இருக்கும் எல்லாருக்கும், முதல்ல வாங்க. அந்த ஒரு நிலமை தான் இன்ன வரைக்கும் பசி இருந்தால் எல்லாருக்கும் போடணும். அதுக்காக தான் இதை நான் பார்க்கணும். இது சொல்லும்போது எனக்கு ஸ்டக் ஆகுது.
சரியா?
அதுதான் சரிங்களா? ஆட்டி படைக்கிறது ஒரு மனுஷனை காலம். ஆனால் அங்கே கூட நான் கலங்க மாட்டேன், நீ எவ்வளோ அடித்தாலும் நான் அடுத்த அடி வைப்பேனே தவிர ஒரு அடி கூட பின்னாடி போக மாட்டேன். இதெல்லாம் அவரோட வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கணும் விஷயங்கள். சரி சரி, சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா ஞானமும் முக்தியும் கண்டிப்பாக எல்லாருக்கும் சாத்தியம்தான். இது இல்லாமல், இந்த வைராகியம் இல்லாமல் அது சாத்தியப்படாது. கவனம் கவனம் கவனம். சரிங்களா?
சரி, ஆத்ம வணக்கம் ஐயா. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
பிரம்மசூத்திர குழு சார்பாகவும் ஆத்ம வணக்கம். தாயாக நம்மையெல்லாம் தாங்கிய அன்பு தெய்வம், ஓயாமல் உபதேசித்து ஓய்வாக இருக்கும் தெய்வம், புனிதனாக நம்மை மாற்ற மனிதராக வந்த தெய்வம், புனியதோர் ஆன்மீகத்தை பூமியில் விதைத்த தெய்வம், கோடான கோடி மக்களின் உள்ளத்தில் குடிகொண்டு இருக்கும் தெய்வம், உருவத்தை மறைத்து அருவமாக உலவும் தெய்வம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த தெய்வம். இதனுடைய பொருள் நான் கேட்டா, மனிதன் அதான் வந்து தாயை விட மேலானு சொல்லுவாங்க. ஐயா சொல்லுவார், தாயை விட கடவுள் தான் மேலானு சொல்லுவார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்மளுக்கு யாருன்னே தெரியாது. என் குரு தான் எனக்கு முதல், தாயை விட மேலான தெய்வம் என் குரு மட்டும்தான். ஏன்னு கேட்டால் கடவுள் எனக்கு யாருன்னே தெரியாது. அந்த கடவுளை காட்டி கொடுத்த தெய்வமே இந்த தெய்வம் தான், வேற எந்த தெய்வமும் கிடையாது. ரெண்டாவது வரி கேட்டால், புனிதனாக நம்மை மாற்ற மனிதராக வந்த தெய்வம். இந்த உலகத்தில் பார்த்தா இவன் பொண்டாட்டி அவன் வச்சுருப்பான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சுருப்பான், குடி கூத்தியா கொலை கொள்ளை இப்படி அடிச்சுட்டு எல்லாம் கெட்டு குடி சேவர அந்த மனுஷனை குறைந்தபட்சம் பார்த்தா ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு உபதேசம் கொடுத்து இன்றைக்கி எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அப்போ கெட்டு போன மனுஷனுக்கு இந்த உபதேசத்தை கொடுக்குறாரு சாமி. பகலில் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் உபதேசம் கொடுத்தாரு. எப்படி கொடுக்குறாருன்னு கேட்டால், பகலில் வாயால் சொல்லிக்கிட்டே இருப்பார், அவர் தொடர்ந்து பேசிகிட்டே தான் இருப்பார். நைட்டில் பார்த்தா கனவுல வந்து நம்மளுக்கு உபதேசம் கொடுப்பார். அப்படி கனவுல உபதேசம் கொடுக்குற ஒரே ஒரு தெய்வம் என்னுடைய குரு மட்டும்தான். அதே போல் கோடான கோடி மக்களின் உள்ளத்தில் இன்றைக்கி பார்த்தோன்னா உலகத்தில் இன்றைக்கி உள்ள ஆன்மீகவாதியெல்லாம் பார்த்தோன்னா அவங்கவுங்க தான் எல்லாம் ஓடி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் சாமி அப்படி இல்லை, என்னை தேடி யார் வர்றாங்களோ அவங்களுக்கு உபதேசம் கொடுக்குறாரு. உருவத்தை மறைச்சி, ஏன்ட்டா இந்த நிறைய மக்கள் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி ஐயா பக்கத்துல இருந்தாங்களா, எல்லாம் உருவத்தை பார்த்து பார்த்தா எல்லாம் வந்தாங்க. ஐயா ஐயா சொல்லுவார், நான் உடலுக்கு உபதேசம் தரல உயிருக்கு உபதேசம் தரலான்னு சொல்லுவார். ஆனால் அப்படி சொல்லி கூட எவ்வளோ அவங்கள மேல்நிலை கொண்டு கொண்டு போயிட்டு யாருக்குமே இங்கே இல்லை. எல்லாம் அந்த உடலை பார்த்து வந்தவங்க எல்லாம் டிக்கெட்லாம் ஓடி போச்சு. அருவமாக பார்த்து ரசிக்க டிக்கெட் மட்டும் தான் இங்கே இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒரு சின்ன எக்ஸாம் கேட்க சொல்கிறேன் கேட்டுங்க. நம்ம வந்து ஒரு சாப்பாடு செய்கிறோம், அந்த சாப்பாடு கறி சாம்பார் வடை அப்பளம் எல்லாம் செய்து சாப்பிட்றோம். நம்ம தான் சமைக்கிறோம், நம்ம தான் சாப்பிட்றோம். சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ரிட்டர்ன் வெளியே வருது, நம்ம உடம்பு தான் வெளியே வருது. ஆனால் நம்ம யாராவது தொட முடியுமா?
சொல்லுங்க பார்க்க, யாராவது தொட முடியுமா? ஆனால் சுத்த பொருளை உள்ளே வச்சுக்குது, அசுத்த பொருளை வெளியே தள்ளுது. அப்படி அந்த அருவம், அந்த அருவத்துக்கு சாமி அருவமாக நின்று நம்மளுக்கு எல்லாத்தையும் காட்சி கொடுத்துருக்கிறாரு. ஏன்னு கேட்டினா, ஒரு லிட்டரு பால் வாங்கி காய்ச்சினோம்னா அதில் மோர் ஆக்கிடா கடைஞ்சோம்னா மோர் ஆகிடும், அரை லிட்டர் ஆகிடும். அந்த மோரை திரும்பி கடைஞ்சோம்னா ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி வெண்ணெய் கிடைக்கும். திரும்பி காய்ச்சினோம்னா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நம்மளுக்கு நெய் கிடைக்கும். அப்போ அது சுத்தமான பொருள் நெய். அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இன்றைக்கி சாப்பிட்டோம்னா மலம் ஜலம் ஒரு நாள் வெளியாகிடும். அடுத்த நாள் வந்து நான் கேட்டேன்னா ரத்தமாக மாறும். ஒம்பது நாள் ப்ராசஸ் பண்ண இந்த உடல் ஒம்பது நாள் ப்ராசஸ் பண்ணி ஒரு கைப்பிடி சோத்து இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்ட சாப்பிட்றாட அறுபது சொட்டு ரத்தத்துக்கு ஒரு சொட்டு விந்து தான் கிடைக்கும். அந்த ஒரு சொட்டு விந்தை நம்ம பார்த்து பேசி கொண்டுட்டு போய் எல்லாம் கெட்டு குடிச்சவராயிரும். ஆனால் அந்த உயிர் சக்தியை தனக்குள்ளே நிறுத்தி ஜீவனை சிவனாக்குற ஒரு கலை கற்றுக் கொடுக்குற பிரம்ம பாடசாலைன்னு கேட்டால் பிரம்மசூத்திர குழு மட்டும்தான். ஏன்டா நம்ம ஒவ்வொரு நாளும் உயிர் வரணும்னா அந்த ஒரு சொட்டு விந்து தான். அந்த ஒரு சொட்டு விந்து தான் நம்மளுக்கு பிராணனா இன்றைக்கி மாறி வருது. எப்படி மாறுது கேட்டால் ஆசை பாசம் காமம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே வச்சு பாருங்கள், நம்ம நாக்கில் எச்சி வருமா? வரவே வராது. ஆனால் அந்த எலுமிச்சம்பழத்தை அறுத்து மிளகாத்தூள் ஊறுகாலாம் போட்டு வச்சோம்னா பார்த்த உடனே ரசிப்போம். அந்த மாதிரி இந்த மாயை எல்லாத்தையும் காட்டி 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 உடலில் மஜ்ஜைன்னு இருக்குது. எலும்புக்குள்ளே ஒரு மஜ்ஜை கறி சாப்பிட்டா பார்த்துருக்காது, அது மாதிரி எல்லாம் கறி சாப்பிட்டது தான் தட்டினா உள்ள மஜ்ஜை இருக்கும். அதுதான் அந்த மஜ்ஜை தான் விந்துவாக மாறும். அப்போ என்ன பண்ண கேட்டால் நம்மளை பார்த்து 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 அந்த மஜ்ஜையெல்லாம் இறங்கி இறங்கி இறங்கிட்டு இந்த சத்து பூரா வெளியாகி போச்சுன்னா செத்து போயிடும். அந்த மாதிரி நிலை யாருக்கும் வரக்கூடாது. அந்த மாதிரி நம்ம உடல்களிலே அந்த ஜீவனை தக்க வைக்கிற ஒரே ஒரு பாடசாலை எதுன்னு கேட்டால் பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலை மட்டுமே. இன்னைக்கு ஐயா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குரு பூர்ணிமான்னு சொல்லுவார். குரு பூர்ணிமாவில் கேட்டால் ஐயா ரெண்டாவது பாடம் கொடுப்பார். யாருன்னு கேட்டால் ஐயாவுக்கு பிடிச்ச ஒரு குரு யாருன்னு கேட்டால் பட்டினத்தார். இன்னைக்கு பட்டினத்தாருக்கு குரு பூஜை. அதனால் எல்லாமே பட்டினத்தார் அவசரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேண்டிங்க, இறைவன் நம்மளை நல்லா வச்சுருப்பார். ஓகே, ஆத்மா வணக்கம்.